சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
கடை திறக்கிறது இவ்ளோ ஈஸியா? சொந்த பிசினஸ் ஆரம்பிக்க, இருக்கிற பிசினஸை டெவலப் பண்ண ஒன் மேன் ஷாப், ஒரு கடை வெறும் 1.5 லட்சம் தான்.
This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom.
அப்போது அமைச்சர் சந்திக்கிறாரு, காந்தி கிராமத்துக்கு ஆளுநர் ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றாரு. வருகிற பொழுது மிகப்பெரிய ராஜ மரியாதை நிர்மலா தேவிக்கு. எங்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்வதற்கு இந்த அம்மா முயற்சிக்கிறாங்க. இதுதான் செய்தி. செய்தியான பிறகு யார் குற்றவாளி, யாருக்கு இந்த அம்மா ஏஜெண்டாக பணிபுரிகிறாங்க? ஆளுநருக்கா, இல்லை ஆளுநர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய செயலாளர் ராஜகோபாலுக்கா, இல்லை துணைவேந்தருக்கா? இது வந்து ஆளுநர் மாளிகைக்கு அந்த அம்மாவுக்கு அவ்வளோ நெருக்கம். என்ன வகையில் நெருக்கம்? இந்த அம்மா ஏதாவது வைஸ் சான்சலரா? இல்லை, ப்ரொஃபஸரு, சாதாரண கல்லூரி பேராசிரியை.
ப்ரொஃபஸர், அவ்வளோதான்.
அப்போ இல்லை, இதில் வந்து ஒரு 5 துணைவேந்தர்கள் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இந்த அம்மாவுக்கு, நிர்மலா தேவிக்கு இதே போல் பல பெண்களை இந்த அம்மா பாலியல் இச்சைக்கு, யாருக்கு? ஆளுநர் மாளிகை உயர் அதிகாரிகளுக்கு, துணை வேந்தர்களுக்கு, எல்லாத்துக்கும் அந்த அம்மா இதே போல் பயன்படுத்தியிருக்கு. பயன்படுத்தியதை நீங்கள் செய்தி வெளிவரல. இந்த படிக்கிற பெண்கள் இதை அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, பதிவு செஞ்சு சமூக வலைத்தளத்தில் போட்டாங்க. அது போடலைன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
2018ஆம் ஆண்டு tamilnadu ஐயே உலுக்கிய சம்பவம்னா பேராசிரியர் நிர்மலாதேவி அந்த விவகாரம். கல்லூரி மாணவிகளை வந்து தவறான பாதைக்கு வந்து லீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறது குற்றச்சாட்டு. அந்த வழக்கில் வந்து கைது பண்ணாங்க அவங்கள. அது மட்டும் இல்லாமல் கூட இருந்த இன்னொரு ப்ரொஃபஸர், அப்புறம் ஆராய்ச்சி மாணவர் 2 பேர்த்தையும் கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வழக்கு நாளடைவு நாளடைவு அப்படியே வந்துட்டே இருந்துச்சு. ஆட்சிகள்லாம் மாறிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸில் எந்த அப்டேட்டும் இல்லை. இப்போ சமீபத்தில் உயர்நீதிமன்றம் இந்த வழக்குடைய ஸ்டேட்டஸ் என்ன, நிலை அறிக்கை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. அப்போதைய அதிமுக ஆட்சி, இப்போ திமுக ஆட்சி. பொதுவாக இந்த மாதிரி வழக்குகள்லாம் வந்து ஆட்சி மாறினா வேகம் எடுக்கும், விசாரணை நடக்கும். ஸோ இதில் வந்து அடுத்தடுத்து குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிச்சி கைது பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி எந்த முன்னேற்றமும் இல்லை. ஹைகோர்ட்டு தான் முன்னாடி வந்து கொஷின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிர்மலாதேவி விவகாரம், இந்த கேள்வி பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அப்போ என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள் சார்.
இல்லை, nirmala devi விவகாரம் ஒரு ஆடியோ எல்லா பக்கம் லீக் ஆகுது. என்ன ஆடியோ லீக் ஆகுதுன்னா, ஒரு வந்து அந்த அம்மா ஒரு கல்லூரி பேராசிரியை ஒரு மாணவிகிட்ட அந்த அம்மா பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, உன்னைய வந்து ஒரு பெரிய ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு உன்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். உன்னையுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உயரத்துக்கு நீ போயிடுவ, இது நீ வந்து நான் சொல்லுவதை ஆலோசனையை கேட்டுக்க, நீ தயவுசெய்து நீ நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணு, உனக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது. அந்த அந்த பொண்ணு திருப்பி கேட்குது, என்ன எனக்கு என்ன நடக்கும்? உனக்கு மிகப்பெரிய நபர்களை உன்னால் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத நபர்களை உனக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன், நீ அவர்கள்ட்ட அனுசரணையாக நடந்துக்க. இது ஒரு அரை மணி நேரம் நீளுது. 1 2 3 3 பெண்ணிட்டையும் அந்த அம்மா பேசுது. இது அந்த அம்மா வந்து அப்போது ஆளுநர் மாளிகை, அப்புறம் ராஜகோபால்னு ஆளுநர்கிட்ட ஒரு செக்ரட்டரி இருந்தார். அவர் யூனிவர்சிட்டி வேந்தர்கள், இணைவேந்தர், துணைவேந்தர், எல்லா இடத்துலையும் இந்த அம்மாவுக்கு அபரிமிதமான செல்வாக்கு. அமைச்சர் அப்போ வந்து மதுரையில் அமைச்சர் காமராஜ் யூனிவர்சிட்டி GUEST HOUSE ல் அடிக்கடி nirmala devi சந்திக்கிறாருன்னு செய்தி. அப்போது அமைச்சர் சந்திக்கிறாரு, காந்தி கிராமத்துக்கு ஆளுநர் ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றாரு. வருகிற பொழுது மிகப்பெரிய ராஜ மரியாதை நிர்மலாதேவிக்கு.
இப்போ Banwarilal Purohit இருந்தார்,
Banwarilal Purohit தான் அவர், நாக்பூரை சேர்ந்த RSSலேருந்து வந்தவர், ஒரு பத்திரிகையாளர், இத்தனைக்கு அவர் ஒரு பத்திரிகை நடத்தினவர். இவ்வளோ பெரிய அதிகார மையம். அப்போ அந்த அம்மாவுக்கு Banwarilal Purohit கூட ஒரு ப்ரோக்ராமை நேராக அந்த அம்மா கவர்னரை சந்திப்பதற்கு ஒரு முறை இல்லை, இரு முறை இல்லை, பல முறை அந்த அம்மாவுக்கு ஆளுநர் வரும்போதெல்லாம் அந்த அம்மாவுக்கு VIP pass. யாருக்கு? நிர்மலா தேவிக்கு. நிறைய ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க, நிறைய கல்லூரி பேராசிரியர்கள், பெண் பேராசிரியர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு மட்டும் என்ன அபரிமிதமான செல்வாக்கு? இதுதான் அன்னைக்கு ஹார்ட் ஆஃப் the subject. இதுக்கு பின்னாடி அந்த பெண்கள் புகார் கொடுக்குறாங்க, எங்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்வதற்கு இந்த அம்மா முயற்சிக்கிறாங்க. இதுதான் செய்தி. செய்தியான பிறகு யார் குற்றவாளி? யாருக்கு இந்த அம்மா ஏஜெண்டாக பணிபுரிகிறாங்க? ஆளுநருக்கா, இல்லை ஆளுநர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய செயலாளர் ராஜகோபாலுக்கா, இல்லை துணைவேந்தருக்கா? யாருக்கு இது? இந்த மாதிரி ஒரு பெரிய அதிகார மையத்தோடு இந்த அம்மா தொடர்பு இருந்தால் தான் இவ்வளோ மரியாதை கிடைக்கும். ஆளுநர் போகிற எல்லா இடங்கள்லையும் இந்த அம்மா முதல் வரிசையில் உட்காந்துருக்கு. இது வந்து ஆளுநர் மாளிகைக்கு அந்த அம்மாவுக்கு அவ்வளோ நெருக்கம். என்ன வகையில் நெருக்கம்? இந்த அம்மா ஏதாவது வைஸ் சான்சலரா? இல்லை, ப்ரொஃபஸரு, சாதாரண கல்லூரி பேராசிரியை.
ப்ரொஃபஸர், அவ்வளோதான்.
இந்த பேராசிரியருக்கு ஆளுநர் மாளிகையில் இவ்வளவு செல்வாக்கு வருவதற்கு என்ன காரணம்? அமைச்சர் உதயகுமாரோட பல முறை அந்த அம்மா காமராஜ் யூனிவர்சிட்டி GUEST HOUSE இல் தங்குதுங்கிறாங்க. அப்போ யார் இந்த அம்மா இவ்வளோ
இது தகவல். நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து இந்த மாதிரி அமைச்சரை பார்க்குறாங்க, அப்போதைய அமைச்சரை அந்த அவரை பார்த்தாங்கன்றது வந்து தகவல்.
பார்க்கறத தங்கிட்டு போய் இரவு தங்குறாங்கங்கிறாங்க.
ஓகே.
நீங்கள் அமைச்சர் பேரில் நீங்கள் ரூம் அறை பதிவு செய்யப்படுது. இது அந்த அம்மா வந்து இரவு தங்கிட்டு போகிறாங்க. இதை வந்து இது ஏதோ காட்டு பங்களா இல்லை, என்ன பங்களா, பூட்டு பங்களாவும் இல்லை, இது எங்கே யூனிவர்சிட்டி மாளிகையில் நிறைய பணியாளர் இருப்பாங்க.
விருந்தினர் மாளிகை.
தகவல் எப்படி வெளியே வந்து தெரியாமல் போகும். இங்கே கொடைக்கானலோ குற்றாலத்துலேயோ எங்கள் காட்டுக்குள்ளே பங்களா இருக்கும், அங்கே போனால் யாருக்கும் தெரியாது. அமைச்சர் சைரன் வச்ச காரில் வர்றாரு, இந்த அம்மா அதுக்கு முந்தைய அங்கே தங்கியிருக்கு. பணியாளர் டீ கொடுக்க போவான், காபி கொடுக்க போவான், சாப்பாடு கொடுக்க போவான். சரி அமைச்சர் போயிட்டாரா நம்ம ஃப்ரீ ஆகிக்கலாம்னு நினைப்பான். அமைச்சர் போல தங்குறாருங்கிறான், அந்த அம்மாவும் தங்கி. இப்படி பல பிரச்சனைங்க பணியாளருக்கு தகவல் தெரியாமல் எப்படி போகும்?
ஸோ ஆனால் இவங்க வந்து நீங்கள் இந்த விவகாரத்தை வந்து வெளியே வரதுக்கு முன்னாடி, இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வீடியோ அந்த ஆடியோலாம் வந்து லீக் ஆகிறதுக்கு முன்னாடியே எவ்வளோ காலம் செஞ்சுட்டு இருக்காங்கன்றது அந்த தகவல் இல்லை.
இல்லை, ஆடியோ வந்த பிறகு தான் இந்த செய்தி. அந்த அம்மாட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கணும், எடுக்கலை. அந்த அம்மா சிறையில் அடைக்கப்படுறாங்க மதுரையில். அடைக்கப்பட்ட பிறகு அந்த அம்மா ஜெயிலுக்குள்ளேயே கொல்றதுக்கு முயற்சி நடக்குது, ஜெயிலுக்குள்ளேயே கொலை முயற்சி நடக்குது.
குல முயற்சி நடக்குது.
சார்ஜெட் போட்டு 11 மாதம் அந்த அம்மாவுக்கு பெயில் கிடைக்கல. எவ்வளோ பெரிய கொலை குற்றவாளியாக இருந்தாலும் எவ்வளோ நாள்? 90 நாள் தான். 90 நாள் சார்ஜீட் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா பெயில் கொடுத்துடணும். 11 மாதம் ஜெயிலில் ஒன்றும் இல்லை. போலீஸ் ப்ரொடெக்ஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ பின்லாடனை கொண்டு வர்ற மாதிரி அவ்வளோ போலீஸ் ப்ரொடெக்ஷன். யாருக்கு? ஒரு பொம்பளை போலீஸ் இருந்தால் போதும். யாருக்கு? நிர்மலா தேவிக்கு ஒரு பொம்பளை போலீஸ் இருந்தால் போதும், கூட்டு வந்துட்டு ரிமாண்ட் பண்ணிவிட்டு கோர்ட்டு கூட்டிகிட்டு போய் விட்டுருவான். வேனு, காரு, துப்பாக்கி, யாரா? அப்போ என்ன, இந்த அம்மா யார்ட்டையும் பேசிடக்கூடாது. ஜெயிலுக்குள்ளே பொம்பளை ரவுடிகளை வச்சு அடி உத சேலை, நைட்டு சேலை பிக்கிறது ஜெயிலுக்குள்ளே.
இல்லை, அவங்க அது மட்டும் இல்லாமல் உள்ளாரையே எனக்கு வந்து நிறைய பேர் பாலியல் தொல்லை கொடுத்தாங்க உள்ளார ஜெயிலுக்குள்ளன்னு சொல்லி புகார் குற்றச்சாட்டு.
இல்லை அதெல்லாம் பொய், அதெல்லாம் அவ்வளோ அவ்வளோ பொய். அப்போ
அதே மாதிரி இப்போ வந்து கைது செய்யப்பட்டது nirmala devi. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராசிரியர் முருகன் ஒருத்தர், ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி, இவங்க 2 பேர் தான், மொத்தம் 3 பேர் தான் கைது பண்ணாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் இந்த வழக்கில் வந்து அந்த பெண்களை வந்து யாருக்காக பயன்படுத்தினாங்க, எங்கே அழைச்சிட்டு போனாங்க, அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கா, எந்த தகவலும் வந்து வெளியே வரல. அதே போல் அப்போ வந்து பெரும் குற்றச்சாட்டு வந்து ஆளுநர் மாளிகையில் தான் சுமத்துனாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இருந்த ஆளுநர், இந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஆளுநர் மாளிகையில் இருந்த அந்த அதிகாரிகள், ஸோ அவங்கள தான் குற்றச்சாட்டு.
அப்போ ராஜகோபால் Banwarilal Purohit. அப்போ இல்லை, இதில் வந்து ஒரு 5 துணைவேந்தர்கள் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அப்போ யாருக்காக இந்த அம்மாவுக்கு நிர்மலா தேவிக்கு இதே போல் பல பெண்களை இந்த அம்மா பாலியல் இச்சைக்கு யாருக்கு? ஆளுநர் மாளிகை உயர் அதிகாரிகளுக்கு, துணை வேந்தர்களுக்கு, எல்லாத்துக்குமே அந்த அம்மா இதே போல் பயன்படுத்தியிருக்கு. பயன்படுத்தியதை நீங்கள் செய்தி வெளிவரல. இந்த படிக்கிற பெண்கள் இதை அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, பதிவு செஞ்சு சமூக வலைத்தளத்தில் போட்டாங்க. அது போடலைன்னா நீங்கள் nirmala devi ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி வேந்தராக இருக்கும். அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், பாலியல் வேந்தர். இல்லைன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு பாலியல் வேந்தர். அப்போது இதை புலனாய்வு செய்து பிடிக்க வேண்டியதை இந்த ஊடகங்கள், குற்றவாளிகள் ஊடகங்கள் தாங்க. நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி யார் குற்றவாளி, யாருக்காக அந்த அம்மா இது மாதிரி தொடர்ச்சி அது நடவடிக்கை எடுத்துச்சுன்னு கண்டுபிடிச்சிருக்கணுமா இல்லையா?
நீங்கள் சொன்ன மாதிரி ஊடகங்களுடைய பொறுப்பு இதில் வந்து முக்கியமான பொறுப்பு.
பெரும்பொறுப்பை ஊடகங்களுக்கு தான்.
ஆனால்
அதிகாரி ஊழலுங்க, அதிகாரி ஊழல், அரசியல்வாதி ஊழல், போலீஸ்காரன் ஊழல், ஆளுநர் மாளிகை ஊழல். நீ ஊடக ஊழலாக இருக்கலாமா? என்ன பண்ணியிருக்கணும்? புலனாய்வு புலிகள் பூரா போய் நீங்கள் நிர்மலா தேவிகிட்ட 11 மாதம் பொம்பளை யாரையுமே பார்க்கல. போலீஸ்காரன் நீங்கள் இதுக்கு நடுவில் பசும்பொன் பாண்டியன் அவர் வந்து மதிமுகவினுடைய மிகப்பெரிய மதுரையினுடைய பொன் முத்துராமலிங்க சிங்கம், பசும்பொன் பாண்டியன் ரெண்டு பேர் தான் மதுரை மதிமுக. மதுரை மதிமுகனா கருணாநிதி வீட்டு பெண்கள் நீங்கள் வெள்ளைச்சேலை கட்ட வேண்டி வரும், இந்த மாதிரி அரசியல் பண்ண ஆளுங்க. அப்போது தைரியமான ஆட்கள் ரெண்டு பேருமே. பசும்பொன் பாண்டியன்கிட்ட இந்த தகவல் வருது. எங்கள் எவ்வளோ பெயில் போட்டாலும் தள்ளுபடி, 100 வக்கீல் 100 பெயில் போட்டு தள்ளுபடி ஆயிடுச்சு, நீங்கள் அந்த அம்மா இப்படியே காப்பாற்றுங்கன்னு ஒரு அபய குரல் வருது. பசும்பொன் பாண்டியன் தலையிடுறாரு. தலையிட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போகிறாரு பார்க்குறதுக்கு. ஜெயிலுக்கு போனோடனையும் ஐயோ அந்த அம்மா பார்க்காதுங்க, உள்ளே இருக்கிற பொம்பளைலாம் அடிக்குது, உதைக்குது, சட்டையை கிழிச்சிக்குது, பைத்தியம் ஆயிடுச்சுங்கிறாங்க. எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு வக்கீல், ஒரு கிளைண்ட்டு வர சொல்லியானா அந்த அம்மா அப்போ தான் வருது. வந்து சொல்லுது, என்னை யாருமே பார்க்கல, எல்லாம் உள்ளே என்னை அடிக்கிறா, ரவுடி கைதியிலார் என்னை அடிக்கிறா, என் சேலையை பிச்சு விட்றாளுங்க, ஜெயிலர் என்னை அடிக்கிறா, சோறு கொடுக்கறதில்ல, தண்ணி கொடுக்கறதில்ல.
இது பின்னாடி யார் சார் இருக்காங்க? இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
நீங்களே கண்டுபிடிங்க, நீங்களும் என்ன மாதிரி ஊடகவியலாளர் தானே, கண்டுபிடிங்க. எனக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க ஆள் இல்லை, பிஸ்கட் பேக்கெட் கொடுக்க கூட ஆள் இல்லை, சோறு இல்லை, என்னை 11 மாதம் நான் உயிரோடு இருக்கிறத தற்கொலை பண்ணிக்கிறேன்னு எனக்கு கொன்று இருப்பாங்க, ஏதோ எங்கள் அப்பா ஆத்தா பண்ண புண்ணியம் நான் உயிரோடு இருக்கேன், என்னை எப்படியாவது காப்பாற்றுன்னு அந்த அம்மா மனு பார்க்க வந்து அழுகுது. உடனே மனுவுக்கு கிருபாகரன் ஜட்ஜிட்ட வருது. அவர் நேர்மையான அதிகாரி. நீங்கள் எம்ஜிஆருடைய தொண்டை அந்த ஆள், எம்ஜிஆர்னால தான் அவர் ஜட்ஜே ஆனார்.
யார்? கிருபாகரன். நீங்கள் நீதி அரசர்களில் சந்திரசூட் எப்படி நீங்கள் நீதி அரசர்கள்லையே நீதி அரசர் அவர். 2 ஊனமுற்ற குழந்தைகள் எடுத்து இன்றைக்கி வளர்த்திட்டு இருக்கார். அதே போல் கிருபாகரன் எனக்கு ஓய்வு பெற்ற பிறகு பல பதவிகள் வந்து எனக்கு வேண்டாப்பா இதே போதுன்னு போனார். அவர் கேட்குறாரு, ஏன் 11 மாதம் பெயில் கொடுக்கலன்னு கேட்குறாரு. அந்த அம்மா என்ன அவ்வளோ பெரிய கொலை குற்றவாளியா? ஏதோ ஆதாரத்தை ப்ரொடியூஸ் பண்ணீங்களா? போலீஸை கூப்பிட்டு வறுத்தெடுக்கிறார் கிருபாகரன். அதுக்கு பிறகு பெயில் கிடைக்குது அந்த அம்மாவுக்கு. பெயில் கிடைச்சி வெளியே வருது. வெளியே வந்தோடனையும் சரி உண்மையை சொல்லிடு, நீ யாருக்காக இந்த ஏற்பாடெல்லாம் பண்ண அப்படின்னா, நான் எனக்கு கொன்னுருவாங்க, எனக்கு யார் பாதுகாப்பு கொடுக்குறது, உண்மையை சொல்கிறேன், எனக்கு யாராவது பெரிய பாதுகாப்பு கொடுக்க சொல்லுங்கள், எல்லாமே எனக்கு எதிரிகள், ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆளுநர் மாளிகை 3 எதிரி, இப்போ யார் யார் எனக்கு பாதுகாப்பு கொடுப்பது? நான் நீதிமன்றத்தில் போய் உட்காந்து முடியுமா, இல்லை ஜெயிலில் போய் உட்காந்து முடியுமா? அதனால் அது என்னோட சாகட்டும், நான் சாகும்போது அதுவும் சாகட்டும், நான் உண்மையை சொல்லலை. இதுதான் இன்றைய வரைக்கும் இந்த வழக்கினுடைய யதார்த்த நிலை.
கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சு சார். இப்போ உயர்நீதிமன்றம் தான் முன் வந்து நிலை அறிக்கை கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு இந்த வழக்கு விசாரணை வந்து கொஞ்சம் வேகம் எடுக்கும். ஏன்னா வந்து இது நடந்தது ஃபுல்லாக அதிமுக ஆட்சியிலன்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகும் இது வந்து ஒரு மாதிரி சைலண்ட் மோட்லேயே இருக்குது. அப்போனா என்ன காரணம்?
சார்? 2 ஆட்சியும் ஒரே ஆட்சி தான் சார். இப்போ காமராஜர் சொன்னதான், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், ஒரே குட்டையில் ஊறிய 2 மட்டைகள் தான். 2 பேருமே ஊழல், லஞ்சம், லாவண்யம், வழக்கு. இவன் 32, இந்த 32 மந்திரி அதிமுக மந்திரியும் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆளு தான். இந்த பக்கம் 35 மந்திரியும் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆளுக்கு தான். மொத்தம் ஒரே ஜெயிலில் 35 35 32 67 பேரையும் ஒரே ஜெயிலில் அடைக்கணும். அவ்வளோ வழக்கு இருக்குது, இருக்கா இல்லையா? அப்போ உண்மைகளை கொள்ளுவது இவர்களுக்கு ஆதரவாக மீடியா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி என்ன பண்ணியிருக்கணும்? நம்மளும் மீடியா தான். நம்ம டவுன் பஸ்ஸில் போகிற ஆளுங்க, நம்ம என்ன இப்போ 1000 கோடி ரூபாய்க்கு சேனலாக வச்சுருக்கோம்? இல்லை 1000 பேர் நம்ம வேலை பார்க்குறாங்களா? நம்ம என்ன தெரிஞ்சதோ தெரிஞ்சதை சொல்லிட்டு போகிறோம், அவ்வளோதான். இந்த பெரிய நிறுவனம் கிடையாது, நம்மெல்லாம் பெரிய நிறுவனமெல்லாம் ஆக முடியாது. அப்போ இந்த நிறுவனங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி மக்களுக்கு சொல்லியிருக்கணுமா இல்லையா? இந்த நிறுவனமும் அவர்களுக்கு உடந்தை. யாருக்கு? இந்த குற்ற பாலியல் ரீதியாக பல பெண்களை அந்த அம்மா பயன்படுத்தியிருக்குங்க. வேந்தர்கள், இணைவேந்தர்கள், ஆளுநர் மாளிகை, பல பேர், அதாவது பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பெண்களை, கல்லூரியில் படிக்கிற பெண்களை, நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களை, விபச்சார பெண்கள் அல்ல, அவர்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்ளுகிறது. நீங்கள் யூனிவர்சிட்டினா இது நாடா? இதே போல் ஒரு புகார் பழனியில் வந்தது ஒரு 30 வருஷத்துக்கு முந்தி. இதே மாதிரி நீங்கள் டீம்டு யூனிவர்சிட்டி பண்ணுவதற்காக டெல்லியிலேருந்து ஒரு குழுவுக்காக ஒரு பேராசிரியை பெண்களெல்லாம் அந்த அதிகாரிகளுக்கு கூட்டி கொடுத்தான் அந்த அம்மா. இது வந்து 30 வருஷம் முந்தி வந்த ஒரு சமாச்சாரம். 30 வருஷம் கழித்து நீங்கள் அது ராஜன் செல்லப்பாலாம் அதில் பேர் அடிபட்டுச்சு. ராஜன் செல்லப்பாவுடைய சகோதரி தான் அந்த அம்மான்னு சொல்லி பழனியில் டீம்டு யூனிவர்சிட்டி பண்ணுறதுக்கு எங்கேருந்து வந்தாங்க? டெல்லியிலேருந்து வந்து அதிகாரிகளுக்கு கல்லூரி பெண்களை அந்த அம்மா படுக்கை அறைக்கு அனுப்பிச்சதுன்னு சொல்லி இந்த செய்தி வந்தது. அது பின்னாடி அது ஒன்றும் இல்லாமல் போச்சு. அதே போல தான் nirmala devi வழக்கு நீங்கள் முழுமையாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி மக்கள்கிட்ட செய்தி போய் சேராமல் தடுக்கப்பட்டது. யாரால? அரசியல்வாதிகளால், ஆளுநர் மாளிகையால், ஊடகத்தால். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த செய்தி இருட்டடிப்பாகவே இருக்கு. அப்போ அது யார் கொண்டு வர்றது? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் கொண்டு வரல, ஆளுநர் மாளிகையும் கொண்டு வரல, அதிமுக ஆட்சியும் கொண்டு வரல, திமுக ஆட்சியும் கொண்டு வரல, இரண்டு ஆட்சிகளை எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிற ஊடகங்களும் கொண்டு வரல. அப்போ யார்கிட்ட போய் கேட்குறது? கடவுள்கிட்டயா போய் கேட்குறது? இதுதான் நிர்மலா தேவியினுடைய வழக்கு சாரம்.
அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பழனியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது வந்து அந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து அந்த தரம் அந்தஸ்து வாங்குறதுக்காக அப்படி பண்ணாங்கன்னு சொன்னீங்க. ஸோ இந்த விவகாரத்தில் nirmala devi பண்ணதை வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய சுய லாபத்துக்காக,
வேற என்ன, அந்த அம்மா விசி ஆயிருக்கும், அந்த அம்மா வைஸ் சான்சலர் ஆயிருக்கும். நீங்கள் கோயம்புத்தூர் 2 விசி ஜெயிலில் கிடக்கான். ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் சாதாரண ஆள், பொன்முடி கொண்டு வந்து 5 கோடியை கொடுத்தா சாதாரண ஆள் என்னவா விசி. 2 ஜெயிலில் கிடக்கான், 2 பேர் ஊழல் நிறைய பண்ணி அவன் 40 பேர் தப்பிச்சிட்டான், 2 பேர் மாட்டிக்கிட்டான். அப்போது பெரும் குற்றவாளிகள் பூரா விசியாக மாறிடுறான்.
ஸோ இந்த லாபத்துக்காக தான் அவங்க வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ உயர்நீதிமன்றம் நிலை அறிக்கை கேட்டிருக்காங்க. ஸோ இதன் பிறகாச்சும் வழக்கு விசாரணை மீண்டும் வந்து அதை எடுத்து விசாரித்து உண்மையிலேயே அடுத்து என்ன ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
100% வாய்ப்பு இல்லை. நீதி அரசர்கள் தேடி போய் சாட்சிகளையோ சம்பிரதாயங்களையோ உயிருள்ள சாட்சியோ மெட்டீரியல் எவிடன்ஸை நீதிமன்றம் எடுக்காது. நீதிமன்றம் கொடுக்க வேண்டியது யார்?
அரசு சார்பில் காவல்துறை.
காவல்துறை. காவல்துறை காவல்துறை செய்யாது. காவல்துறை செய்யாது. ஏன்? காவல்துறையுடைய கை கட்டப்படும். யாரால? அதிகார வர்க்கத்தால். அப்போ எப்படி செய்தி வரும்? வரவே வராது. காவல்துறையை மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துட்றேங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சிஆர்பிஐ வச்சுருக்காங்களா, அதே மாதிரி போலீஸை தான் ஆளுங்கட்சி கட்டுப்பாட்டில் இல்லாமல் போலீஸ் இருந்தால் போலீஸு செயல்படும். இந்தியா பூரா நீங்கள் இந்திரா காந்தி இருக்கும்போது அப்படி ஒரு சிஸ்டம் வந்தது, போலீஸை வந்து சென்ட்ரல் எடுத்துக்கலாமான்னு. இங்கே ஊழல் பண்ண வைக்கிறதே போலீஸை வச்சு தான். அப்போது எப்படி உண்மை தெரியும்?
ஸோ இப்போ இந்த விவகாரத்தில் இதுக்கு மீண்டும் என்னதான் உயர்நீதிமன்றம் இந்த ப்ரொசீட் பண்ணாலும் இதில் வந்து ஒரு நிரந்தர தீர்வுங்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்கிறீங்களா சார்?
100% வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பாக சார், நேரம் ஒதுக்கி இந்த கேஸை பற்றி பல தகவலை ஷேர் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
கடை திறக்கிறது இவ்ளோ ஈஸியா? சொந்த பிசினஸ் ஆரம்பிக்க இருக்கிற பிசினஸை டெவலப் பண்ண ஒன் மேன் ஷாப், ஒரு கடை வெறும் 1.5 லட்சம் தான்.
This holiday season, come meet the Merry Mermaid Scuba Santa and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom.